Hi friends, welcome to home happiness with love. இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் Egg masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் குருமிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 7-8 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போது 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நல்லா பெரிய தக்காளியை ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியை இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வதங்கி வரும். இந்த மாதிரி குழஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் கறி மசாலா தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கிரேவி இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறமா இதில் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இந்த மாதிரி மசாலாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டையில் இந்த மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா திக்காக முட்டை மசாலா ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.